பொண்ணுங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும்ப்பா. இந்த மாதிரி தைரியமா பொண்ணுங்க இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளவுதான். பசங்கனால பொண்ணுங்க கிட்ட நெருங்கவே முடியாது. இப்படி வந்து நம்ம எல்லாருமே சொல்ற மாதிரிதான் பட்டிமன்ற பேச்சாளரான யோகவர்ஷினி அப்படின்ற பொண்ணு பண்ணிருக்க விஷயம் வந்து எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல அந்த பொண்ணு அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்றதான் வந்து பார்க்க போறோம். இந்த யோகவர்ஷினி வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ட்ரெயின்ல வந்து போய்கிட்டு வந்து இருந்திருக்காங்க. அந்த மாதிரி போகும்போது ட்ரெயின்ல அந்த அளவுக்கு வந்து கூட்டமா இல்ல, இவங்க பக்கத்துல இருக்க சீட் எல்லாமே வந்து காலியா தான் வந்து இருந்திருக்கு. அந்த சமயத்துல ஒரு நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த பொண்ணுக்கு எதிரா வந்து உட்காந்து சைகைகளே அந்த பொண்ணு கிட்ட வந்து ரொம்ப கொச்சையா வந்து பேசியிருக்காரு. இதை வந்து பார்த்துட்டே அந்த பொண்ணு வந்து இருந்திருக்காங்க. திடுதிப்புன்னு அந்த நபர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரோட பேண்ட் ஜிப்பை வந்து கழட்ட ஆரம்பிச்சிட்டாராம். இதை வந்து பார்த்தோன்னே யோகவர்ஷினி வந்து பயங்கர டென்ஷன் ஆகி உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ட்ரெயின்ல வந்து அபாய சங்கிலி சோ தொங்கு பாத்தீங்களா, அதை பிடிச்சி இழுத்துட்டாங்க. அதை பிடிச்சி இழுத்த உடனே ட்ரெயின் வந்து நின்றுச்சு. இது மட்டும் இல்லாம அந்த இடத்துக்கு வந்து டிடிஆர்ல இருந்து எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு அவங்களுக்கு நடந்ததை வந்து வெளியே சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, இவ்வளோ கேவலமா வந்து நடந்துக்கிறாங்க, இப்படி இருந்தா பொண்ணுங்க எப்படி வந்து வண்டியில டிராவல் பண்ணி போறது, இது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிஆர் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் டிடிஆர் இருந்துகிட்டு அந்த நபரை கூப்பிட்டு வந்து மிரட்டியிருக்காரு. ஏன் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணீங்க, அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து மிரட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த நபர் என்ன பண்ணிருக்காருன்னா, இல்லைங்க நான் தப்பு பண்ணவே இல்லை, நான் தெரியாம பண்ணிட்டேன், நான் தப்பே பண்ணல, எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புலம்பியிருக்காரு. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விஷயம்லாம் எப்படி நம்மளுக்கு வெளியே தெரிஞ்சிருக்குன்னா, அந்த யோகவர்ஷினி வந்து இதை வீடியோவா எடுத்து வெளியிட்டு இருக்காங்கங்க. இதோ பாருங்க, நான் ட்ரெயின்ல வந்து போய்கிட்டு இருந்திருக்கும் போது இவ்வளவு கேவலமா ஒரு நபர் வந்து நடந்துட்டாரு, இதை வந்து நான் பார்த்தோன்னே யோசிக்கவே இல்லை, உடனே தைரியமா வந்து நான் ட்ரெயினை நிறுத்தினேன், அந்த சங்கிலியை பிடிச்சி இழுத்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டிடிஆர் வந்து நடவடிக்கை எடுத்தாரு. அது மாதிரி பெண்கள் நீங்களும் வந்து பயப்படாதீங்க, எங்கேயாவது வந்து போகும்போது உங்களுக்கும் இந்த மாதிரி சம்பவம் வந்து நடக்குது அப்படின்னா உடனே நீங்க வந்து தைரியமா இந்த மாதிரி நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பேசியிருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு தான் நிறைய பேர் அந்த பொண்ணை பயங்கரமா பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பெண்களோட வாழ்க்கையில இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து நடந்திருக்கும். வேலைக்கு போகும்போதாகட்டும் எங்கேயுமே சரி, ஒரு சில ஆண்கள் வந்து பெண்களை பார்த்து வந்து சீண்டுவாங்க. அதை வந்து பார்த்துட்டு அந்த பெண்கள் என்ன நினைப்பாங்கன்னா, எப்பா நமக்கு எதுக்குப்பா வம்பு, இதை வந்து நம்ம கேட்க போனோம் அப்படின்னா நமக்கு தான் அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து இந்த விஷயத்த வந்து சகிச்சுக்கிட்டு ஒதுங்கி வந்து போயிருவாங்க. ஆனா இந்த பெண்மணியை பொறுத்த வரைக்கும் என்னால அப்படிலாம் வந்து இருக்க முடியாது, நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், என்ன எதுக்கு நீ தேவையில்லாம சீண்டுன்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவரை அசிங்கப்படுத்தி ஒரு வீடியோ ஒண்ணு வெளியிட்டு இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஆணுக்கும் என்ன தோணும், பெண்களை வந்து எந்த அளவுக்கு வந்து மதிக்கணும், பெண்கள் கிட்ட இந்த மாதிரி தப்பா நடந்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பெண் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க.
உண்மையிலே இந்த யோகவர்ஷினி மாதிரி எல்லா பெண்களும் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம தைரியமா வந்து இருக்க ஆரம்பிச்சிருவோம். உண்மையிலே ஆண்கள் வந்து பெண்களை சீன்றதுக்கான காரணமே இதுதாங்க. பெண்கள் என்ன பண்ணிட போறாங்க, நம்ம வந்து சீன்னா அவங்க பாட்டுக்கு போயிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து நம்ம கேள்வி கேட்டு அவங்கள அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்பயுமே இந்த மாதிரி வந்து பெண்கள் கிட்ட தப்பா நடந்துக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஆண்களுமே நினைக்க மாட்டாங்க. அதனால இந்த விஷயம் வந்து நம்ம கையில தான் வந்து இருக்கு. அதனால நம்ம கிட்ட யாராவது ஒருத்தர் தப்பா நடந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்ம ஒதுங்கி போகாம அவங்கள வந்து அசிங்கப்படுத்தணும். அப்பனாதான் நம்ம வந்து இந்த மாதிரி தவறா நடந்துக்கிற ஆண்கள் கிட்ட இருந்து நம்ம பாதுகாப்பா இருக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.